ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே ஒரே அரக்கு பறக்குன்னு பயங்கர வேலை தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே பக்கத்தில் ஓடி ரெண்டு மூணு பேருக்கு நாங்கள் ஸ்டாண்டு பார்சல் டெலிவரி பண்ண வேண்டியது இருந்துச்சு பார்த்துடுங்க. அப்போ இங்கோடி பக்கத்துலனா நாங்களே கொண்டு போய் கொடுத்துருவோம். முதல்ல அந்த வேலையை முடிச்சலாம்னு சொல்லிட்டு வண்டியில் பார்சல் தூக்கி போட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் அது கொடுத்துட்டு வர வழியில் ஒரு கடையில் போய் காஃபியையும் உளுந்த வடையும் சாப்பிட்டுட்டு ப காரை கொண்டு வீட்டில் விட்டுட்டு பைக் எடுத்துகிட்டு தான் மே இது இறச்சி வாங்குறதுக்கு காய்கறி வாங்குறதுக்குன்னு கிளம்புறோம். ஏன்னா இந்த முடுக்குக்குள்ளெல்லாம் வண்டி போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பைக்குன்னா அப்படி இல்லை, எங்கேயும் புகுந்து இங்கே புகுந்து அங்கே வந்துடும் பார்த்தீங்களா, அதனால தான். அதுக்கப்புறம் எப்பவும் போல் கோழி இறைச்சி கடையில் போயிட்டு கோழி இறைச்சி வாங்கிட்டு ஒரு ஆறு லெக் பீஸும் தனியாக வாங்கினேன், பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்ல. அதுக்கப்புறம் மீன் கடையில் போயிட்டு அங்கே காய்கறி கடையெல்லாம் இருக்கும்ல, அதில் போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது ஞாபகம் வந்துச்சு, இறைச்சி வாங்குறதுக்கு நான் பையன் எடுத்தேன் பார்த்துருங்க. ஆனால் காய்கறி வாங்குறதுக்குள்ள பையனை மறந்துட்டேன். சரி இருக்கதா இருக்கு, நம்ம வண்டி டிக்கி எல்லாத்தையும் அள்ளி அதுக்குள்ளே போடுவோம், வீட்டில் போயிட்டு ரெண்டாவது உள்ளது ரெண்டாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கியில் அள்ளி போட்டு வந்துட்டு வீட்டில் வந்து ஒரு பைய எடுத்து அதில் எல்லாம் அள்ளி வச்சு வீட்டில் அப்படி பரத்தி எடுத்து வச்சிருக்கேன். இனி எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடியது, கருவேப்பிலை எடுத்து உதுத்து வைக்கிறது, வாழை இலையை வந்து கவரில் வச்சு பத்திரமா வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிவிட்டு சமையல் வேலை இனிதான் ஆரம்பிப்பேன் பார்த்துட்டு கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிருவேன், அவ்வளவுதான்.